ஆ வணக்கம் ரவிக்குமார்.
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நான் நல்லா இருக்கேன். ஆ, எங்கிருந்து? ஆ, சொந்த ஊருக்கு போயிருக்கீங்களா? விடுமுறைக்கு ரெண்டு நாள் போயிருக்கீங்களா?
விடுமுறை போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டேங்கய்யா சென்னைக்கு.
அடி இன்னைக்கு விடுமுறையான ரெண்டு மூணு நாள் விடுமுறை திங்கள். சரி சரி. ஆ ஆ. அப்படியே ரெண்டு மூணு நாள் வருதே. இன்னைக்கு நாளைக்கு வரைக்கும் விடுமுறை இருக்கே. சரி சரி. இப்போ சென்னையில் இருக்கீங்க.
அப்புறம் இன்னைக்கு லீவ் தாங்கய்யா.
ஆமாம், இன்னைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை. இன்னைக்கு என்ன கிழமை?
திங்க திங்கட்கிழமை தான் குடியரசு தினம் இன்னைக்கு.
திங்கள். என்ன நாள்?
குடியரசு தினம்.
இன்னைக்கு இருபத்தி ஆறா?
ஆமா.
ஆமா ஆமா, மறந்தே போச்சு.
குடியரசு டே. நியூஸே பாக்கல.
ஆராய்ச்சியில் இருந்த அதாவது தீவிரமா மக்களுக்கு மலிவானது கொடுக்கணுங்கிறதுக்கு தீவிரா இருந்துகிட்டு என்ன தேதினே தெரியல. நீங்க சொல்லித்தான் தெரியுது. ஓ, சுதந்திரம் பெற்ற நாளா? எங்களுக்கு சுதந்திரம் கிடையாது. மூ- மூளைக்கு வேலை கொடுக்குறவங்களுக்கு உண்மையாலுமே எனக்கு இருபத்தி ஆறுன்னு எனக்கு தெரியாது. நான் ஏதோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால இப்ப எங்க பட்டறையில தான் இருக்கீங்களா? வீட்டு வீட்டு மேல இருக்கீங்க இல்லையா? வீட்டு மேல. ஆ.
ஆமா, வீட்டுல தான்.
சரி, இப்ப இப்போ ஆராய்ச்சி எல்லாம் சரியா போயிட்டு இருக்கு. இப்ப வந்து அந்த ஆற்றல் அழிவதில்லைங்கிறது அடிப்படை. ஆற்றல் அழிவுகள் இது வரைக்கும் சாதாரண அறிவியல் நிரூபிக்க முடியாது. உயர் அறிவுல தான் நிரூபிக்க முடியும். அதை கண்டுபிடிச்சாச்சு. நீங்க கூட செஞ்சு பார்க்கலாம். பத்து ரூபா செலவு தான் ஆகும். அது பண்ணி பார்க்கலாம்.
இன்னைக்கு ஒரு ஆராய்ச்சி ஒரு நியூஸ் வந்திருக்குங்கய்யா.
ஆ
சீனால வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க.
ஆ
அசைவம் சாப்பிட்றவங்க வந்து சைவம் சாப்பிட்றவங்கள விட அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு லைஃப் ஆயுட்காலம் அதிகம் அப்படின்னு போட்டிருக்காங்க நியூஸ்.
ம் ம் ம்.
சீனால.
அது ஆ, அது நூறு பேர்த்த நிரூபிக்கணும். நூறு பேர்த்த வச்சு மெடிக்கலா நிரூபிக்கணும். என்னது?
ம், ம்.
நூறு பேர்த்த வச்சு மெடிக்கலா blood checkup, urine checkup, heart beat வச்சு அது அதெல்லாம் பொய். நிறைய பொய் விடுவானுங்க. என்னது? நிறைய பொய். சயின்டிஃபிக்கில் நிரூபிக்கணும். சயின்டிஃபிக்கலாக எவல்யூஷனில் நிரூபிக்கணும். நம்ம உடம்பு வந்து சாதாரண அரிசி உணவே சேகரிக்காது. சாதாரண அரிசி உணவே சேகரிக்காது. சாதாரண பாலவே செரிக்கிற தன்மை நம்ம என்ஜைமே கிடையாது. பால் செரிக்கிற என்ஜைமே இல்லாத பொழுது எப்படி அறிவியலுக்கு உடலுக்கு எதிராக, இயற்கைக்கு அறிவியலுக்கு எதிராக? இதெல்லாம் தவறான கோட்பாடுகள். தவறான கோட்பாடுகள்.
ம்.
என்ஜைமே கிடையாது. அது என்ஜைம்னா நொதி, அதாவது வேதிப்பொருளே கிடையாது. அசைவத்தை நொதிக்கிற வேதிப்பொருளே இறப்பையில் இல்லை. ரெண்ட
அவங்க அந்த ஆராய்ச்சியில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஏஜ்க்கு மேல அவங்களுக்கு சத்து குறையுது.
தப்பு, சுத்தம், அது தப்பு. அப்படி இறைச்சி சாப்பிட்டு நூறாண்டு வாழ அது அடிப்படையே தப்பு. பேசுறதே தவறுங்கும் பொழுது அதுல என்னத்த பேசுறது? அது பேசுறதே தவறு.
அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, இந்த எலும்பு பலம், தசை அதெல்லாம் குறையுது அப்படின்றாங்க.
இல்ல அறிவு. அதான் பால் குடிக்கிறான், அந்த பன்னிக்கறி திங்கிறான்ல, அவன் அவன் திங்காத பன்னிக்கறியான்னு கேட்கறான். அவன் நாட்டுல பன்னிக்கறி தான் திங்கிறாங்க, எல்லாம் நோயில தான் இருக்காங்க. அவங்க நாட்டுல பன்னிக்கறி தான் அங்க திங்கிறாங்க. பன்னிக்கறியை திங்கிற போது ஆரோக்கியமா இருக்கணும் இல்ல? ஏன் இருக்கிறதுல? அவன் சொல்றதே தப்பு. அவன் நாட்டுல உலகத்திலே அதிகமா பன்னிக்கறி திங்கிறவங்க சைனாக்காரன் தான். என்னதுக்கு பன்னிக்கறி திங்கிறவன்? ஆஹ் அதிகமா புற்றுநோயில இருக்கிறவன் அவன் தான்.
ம்.
எல்லா நோய்களையும் பரப்புறது அவன் தான். எல்லா நோய்களும் அவங்ககிட்ட இருக்குது. இது தவறான பரப்புரை. சும்மா மெடிக்கலா நிரூபிக்கணும். எங்க மெடிக்கலா நிரூபிச்சு நூறு கிழவனுக்கு பன்னிக்கறி கொடுத்து வாழ வைக்கணும். நூறு கிழவனுக்கு
பன்னிக்கறி குடுத்து வாழ வைக்கணும்.
ஆஹ் நோக்கு சொல்லுங்களா பார்க்க செத்து போயிடுவானுங்க. அப்பவே செத்துருவானுங்க. எல்லாத்துக்கும் காலையில் ஒரு அரை கிலோ பன்னிக்கறி, மத்தியானம் அரை கிலோ பன்னிக்கறி, அஹ் ராத்திரி அரை கிலோ பன்னிக்கறி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா கிழவனும் அப்பவே செத்துருவானுங்க. அப்பவே ரெண்டு மூணு நாள்ல செத்துருவானுங்க. இதெல்லாம் முட்டாள்தனமானது. அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நாம இது வந்து அது வந்து சைனாக்காரன் பண்றது சரியான ஆராய்ச்சி கிடையாது. அது அது பொய், அதெல்லாம் பொய். இது அவனுக்கு எவல்யூஷனே தெரியாது. பூரா பன்னிக்கறி உங்களுக்கு எவ- இது நம்மளது எவ- நம்மளது பரிணாம அறிவியல். நோயை கு- அப்படி பாத்தீங்கன்னா நீங்க பன்னிக்கறி சாப்பிட்டு உங்க நோயை குணமாக்கி இருக்க முடியுமா உங்களால?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஏஜ்க்கு மேல எலும்போட பலம் குறையுது அப்படின்றாங்க.
எங்க இங்க நிரூபிக்க சொல்லுங்க. அப்படின்னா அப்படின்னா ஆஹ், எலும்பு தேய்மானம் ஒரு பன்னிக்கறி கொடுக்க வேண்டியதானே? பன்னிக்கறி கொடுத்து எழுப்ப வேண்டியதானே? யார்கிட்ட கதை விடுறாங்க? எப்படி எலும்பு தேய்மானம்? யானைக்கு எலும்பு தேய முடியாதா? யானை வந்து இரநூறு நூறு ஆண்டு உயிர் வாழுது, ஏன் தேயறாது? நூறு டன் இடையில இருக்குது, குறைஞ்ச எட்டு டன் இடையில இருக்குது யானை, ஏன் தேயறது இல்லை? இதெல்லாம் பொய்யுங்க. அந்த வாதமே தப்பு. அந்த வாதமே
தப்பா இருக்கு.
நிரூபிக்கணும். எல்லா நாடுகளும் போய் நிரூபிக்கணும். எல்லா நாட்டிலும் இருக்கிற எல்லா வெள்ளைக்கார கலவன்ல ஒரு நூறு பேர், ஐரோப்பில் இருக்க அவனு தான் கோடிக்கணக்கில் பல லட்சம் கோடி உலகத்திலே பெரிய பணக்கார அவன் தான். அமெரிக்கா தூக்கி சாப்பிட்டாச்சு. இதெல்லாம் பொய்யுங்க. உடனே எல்லா நாட்டிலும் இரநூத்தி முப்பது நாடுகளிலும் நூறு நூறு கிழவனை தேர்ந்தெடுத்து எல்லாத்துக்கும் பன்னிக்கறி கொடுத்து செக் பண்ணி பாருங்களேன். அதனால இதெல்லாம் இந்த அதெல்லாம் அத்தனையும் பொய். அவன் பண்றது பூரா பொய் தான், ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்க நி- நிரூபிச்சிருக்கிய என்னையே? இங்க நூறு கிழவன் வச்சு நிரூபிக்க, நூறு கிழவன் இதுல வரணும், நூறு கிழவனுங்களும் அதுல வரணும். பதினாறு வயசு குமரன்ல ஒரு நூறு பேர் இருக்கணும். அப்புறம் ஐம்பது வயசு இருக்கிற ஒரு நூறு பேர் இருக்கணும். எல்லாம் வச்சு ரிசல்ட் பண்ணி எல்லாம் கரெக்டா வரணும். எல்லாம் எல்லா அந்த எல்லாத்தையும் இந்த பதினாறு வயசுக்கு பதினாறு வயசுல சக்கரை நோய் இருக்கணும்னு இருக்கிற அவனை தேர்ந்தெடுத்துக்கோ. ஐம்பது வயசுல சக்கரை நோய் இருக்கணும் அவனை தேர்ந்தெடுத்துக்கோ. தொண்ணூறு வயசுல சக்கரை நோய் எல்லாம் தேர்ந்தெடுத்து பன்னிக்கறி கொடுத்து ப்ரூ பன்னிக்கறி கொடுத்து ப்ரூஃப் பண்ணு. முதல் கருதுங்கிறீல்ல ப்ரூஃப். நீ தான் உலகத்தை பூமிக்குள்ள இருக்கிறது மேல இருக்கிறது எல்லா உலகத்துல அதிகம் இறைச்சி வேட்டையாடுறது. மலைப்பாம்பை முழுசா சாப்பிடுறான். என்னது?
ஆமா, ஆமா.
அப்புறம் நாயை வெட்டி திங்கிற உலகத்துல நாயை விட்டு நொறுங்க திங்கிறதும் அவன் தான். எல்லாம் சும்மா சும்மா இதுல பொய்யான தகவல். சரியா? அது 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 பிரயோஜனம் இல்லாது. அது நமக்கு எப்பயுமே உணவை பற்றி பேசுறது என்பது அது அடிப்படையில் கொ- உணவு பழக்கத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறான். ஆரோக்கியமா அவனுக்கு என்னன்னே தெரியாது. சைனாக்காரனுக்கு ஆரோக்கியம் என்ன தெரியும் அவனுக்கு?
அவனுக்கு சித்தர்கள் அ- அவனுடைய அவனுக்கு கொள்கை தப்பு. அவனுக்கு கொள்கை இயற்கைக்கு எதிரான கொள்கை. அவன் உணவு பழக்கம் தப்பு. ரெண்டாவது வந்து நாங்கள் ஒற்றைப்படை உடையவங்க, நம்மள இரட்டைப்படை. நம்மள வந்து ரெண்டு நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு. நாம தான் ஆரோக்கியத்தை பத்தி பேச- பேசுறவங்க, விண்வெளிக்கு போறவங்க, அடுத்த தலைமுறை பத்தி நம்ம பேசக்கூடியவங்க. உலக மக்களுக்கான ஆராய்ச்சிகள் மலிவா இருக்கணும். என்னது?
மலிவா இருக்கணும்.
ஆரோக்கியங்கிறது மலிவா இருக்குது. இப்ப பன்னிக்கறி யார்கிட்ட போய் சாப்பிடுறது? முதலக்க முதலக்கறி சாப்பிட சொல்றான். முதலக்கறி கிலோ ஆயிரம் ரூபாய் கேட்குது, எங்க போய் சாப்பிடுது? அடிப்படையே தப்பு இல்லை. முதலக்கறிக்கு ஆரோக்கியத்துக்கு என்ன சம்பந்தம்? பாம்பு கறிக்கு ஆரோக்கியத்துக்கு என்ன சம்பந்தம்? போன பூரா என்ன ஆகும்? கேடவர் பைசா மாறு பிணம் அழுகி போய் வெளிக்கே வராது. என்னது?
ம், ம்.
இட்லி தின்னு பாருங்க, வெளிக்கு போய் இட்லி தின்னு வெளிக்கு போய் பாருங்க. அஹ், பீட்ரூட் பொரியலோ காய் பொரி காய்கள் காய்களை வேக வச்சு நீங்க ஆரோக்கியத்தை பாருங்க. அஹ், பன்னிக்கறி தின்னு போட்டு ஆரோக்கியத்தை பாருங்க. அஹ், இட்லியும் தலைக்கறியும் தின்னு போட்டு ஆரோக்கியத்தை வெளிக்கு எது போய் எது வெளிக்கு போகுதுன்னு பாருங்க. அடப்பு நீங்கிறதே வந்து காய்கறில தான் நீங்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். இது தமிழர்களுடைய பார பா- தமிழர்களுடைய பாரம்பரியமே வந்து அஹ், கீரையும் காய்கறி தான். கீரை காய்கறி கனிகள் தான். நம்ம வந்து அஹ், பலகாரத்துக்கு மாதிரி நாசமா ரெண்டாயிரம் வருஷம் பலகாரத்துக்கு மாதிரி உடம்புக்கு எடுத்துக்கிட்டோம். அதனால ஆஸ்பத்திரிக்கு சம்மந்தம் இல்லாத வந்து ஆஸ்பத்திரிக்கு வைத்தியம் பார்க்குறாங்க. சம் நாம கெடுத்து கொண்டது நாம நம்ம பழக்கத்துக்கு நாம அடிமையாச்சு. ஆஹ் பழக்கத்தை மாத்த தெரியாம போய் வைத்தியம் கேட்கறது. நாம தப்பு பண்ணிட்டு தப்பை தெரிய தப்பை எடுக்க தெரியாத தப்பு சரி தெ- சரி செய்ய வேண்டிய போய் கே- கேட்கறது. தப்பு பண்றது நாம. அஹ் நம்மளோட உடம்பை பத்தி எதுவும் தெரியாது.
ம்.
தப்பு செய்து செய்து தப்பை சரி செய்ய முடியாத போய் கேட்கறது. பஞ்சர் கடைக்கு பஞ்சர் கடைக்கு போக சொன்னா தகர கடைக்கு போறான். உங்க உடம்பு பஞ்சர் ஆயிடுச்சுன்னா பஞ்சர் கடைக்கு போனா தகர கடை தகர கடைக்கு போய் அவன் முழிவே முழிப்பான். அவன் வளைச்சு கழிச்சு பார்த்துட்டு இது ஒண்ணுமே ஆகாது, இருந்தாலும் சாக வரைக்கும் ஏதாவது ஒட்ட வச்சுக்கணும்னு சொல்லி எதான் இது இதுதான் அவனுடைய அவனோட கோட்பாடா இருக்கு. உம் பண்றது நம்ம தான். தீதும் நன்றும் பிறதரவாரா, தீதும் நன்றும் பிறதரவாரா, நோதலும் தனிதலும் அவற்றோர் என்ன. நோதலும் தனிதலும் அப்படி மாறுதான். ஆஹ் பிறர் தண்டு நோய் வருவதில்லைங்கிற ஒண்ணு உணவு பழக்கமே தப்பா இருக்கும் பொழுது ரெண்டாயிரம் வருஷம் உணவு பழக்கம் தப்பா இருக்கு. உலகமே தவறான கொள்கைகள் பாவம். சரி, மனம் விரும்பி தான் எல்லாம் சாப்பிட்றான். அறிவு விரும்பி யாரா- ஆரோக்கிய சரி, ஏன் இத்தனை தின்ட்டு ஏன் அப்ப ம- மூட்டு வலி தேஞ்சு போகுது? இந்த கேள்விக்கு பதிலே இல்லையே. இத்தனை தின்றீங்க இல்லையா, ஏன் மூட்டு வலி வருது? சரி வேண்டாம், மூட்டு வலி எங்க இருந்து? ரொமாட்டிக் அசிடிட்டின்னு அர்த்தம். மூட்டு ஆ, ஆ, மூட்டு வலி வந்துட்டாவே, எலும்பு தேய் வந்துட்டாவே, நீ என்ன அர்த்தம்? பூரா திங்கிறத பூரா கார்போஹைட்ரேட்டும் திங்கிறத பூரா ஸ்டார்ச் தின்னு போட்டு, ஸ்டார்ச் சாப்பிட்டா புளிச்சு போகும், கார்போஹைட்ரேட் சாப்பிட்டா புளிச்சு போகும், அஹ் இறைச்சி சாப்பிட்டா அமிலம் ஆயிரும். எல்லாம் கெட்டு போற உணவு சாப்பிட்டுட்டு மூட்டு தேஞ்சு மீண்டும் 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 பண்ணிக்கிற கொடுக்குறியா? கெட்டு போனது சரி செய்யறதை விட்டு போட்டு மீண்டும் அதே கறி தான் சொல்றான். அப்ப இதெல்லாம் எதுல இருந்து வருதுன்னா மனம் எடுக்கிற முடிவு.
அந்த அந்த வீடியோல சொல்லப்படுகிறது உண்மையா பொய் அது நமக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் மனம் எடுக்கிற முடிவு. மனம் வந்து எப்பயுமே தவறான வழியில தான் போகும். மூணாவது மனம் நாலாவது மனம் தான் நல்ல வழிக்கு போகும். அவன் தவறான, அவனுக்கு மனம்னா என்ன தெரியாது, வெள்ளைக்காரனுக்கு மனம் என்னன்னு தெரியாது, அதே மாதிரி சைனாக்காரனுக்கு மனம் என்னன்னு தெரியாது. அப்புறம் என்ன பண்றது? புத்தருடைய புத்தர் இந்தியாவில தான் பிறந்து போனாரு, மனத்தை பத்தி பேசினார். அதே மாதிரி ஆஹ் இவர் இன்னொருத்தர் ம், புத்தர் ஒருத்தர் இருந்தாரு, மகாவீரர், அவர் கூட கொஞ்சம் மனதை பத்தி பேசினார். இவங்க பேரு தான் வச்சுக்கலாம் தவிர மனம்னா என்னன்னு வெள்ளைக்காரனுக்கு தெரியாது. அவன் பூரா உணவுக்கு அடிமையானவன். அவனை வந்து நம்ம ஆரோக்கியத்தோட தொடர்பித்துக் கொள்ள முடியாது. அதை வச்சு நீங்க ஆரோக்கியத்தை பெ- பெருக்க முடியாது. நீங்க சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கும் அறுபது வயசு ஆகிறப்ப அவன் சொல்றதை சாப்பிட்டு பா- அவன் சொல்றது என்னங்க சாப்பிடு? நீங்க நம்ம நாட்டுல பன்னிக்கறி கிடைக்காதா? சைனால சென்னையில தான் எல்லாம் ப- பன்னிக்கறி, கோழிக்கறி, மனு மனுஷங்கறியே கிடைக்குது. அப்புறம் என்ன தின்னு பாருங்க. தப்பு தான் இது. ப இதுதான் தப்பு. இருந்துட்டு போட்டு அப்புறம் என்ன? அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்களா? அறிவியல் யூடியூப்ல பார்த்தீங்களா? ம்.
ஆ பார்க்குறேங்கய்யா.
இப்ப புதிய அறிவியல் அதை முழுக்க முழுக்க தண்ணீரை வந்து தண்ணியில் இருக்கிற நியூட்ரான் இருந்து அஹ், தண்ணிக்கு நியூட்ரான் கோடிக்கணக்கில் நியூட்ரான் இருக்குது. ஒரு நியூட்ரான் எடுத்தாவே ஒரு வாட்ஸ் எடுக்கலாம். அஹ், அஹ், ஒரு கோடி ஒரு டிராப்ல நூறு கோடி நியூட்ரான் இருக்குது.
ம்.
அந்த நியூட்ரான் வந்து தண்ணி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நியூட்ரானை ஒன்று எடுத்தோம்னா ஒரு வாட்ஸ் எடுக்கலாம். ஒரு வாட்ஸ் ஒன் ஆம்பியர், ஒரு வோல்ட்டு ஒன் ஆம்பியர் எடுக்கலாம். கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு வோல்ட் எடுத்துட்டேன், ஒரு வோல்ட்டு ஹண்ட்ரட் மில்லி ஆம்பியர் எடுத்துட்டேன். நீங்களே செக் பண்ணி பாருங்க. ஒரு ஒரு கிராம் தண்ணி வச்சு, ஆஹ், ஒரு கிராம் தண்ணி மூட்டி, அதை வாட்டர், அந்த இது ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் சின்ன மூடி இருக்கு இல்லையா? ஆ, அந்த மூடியில தண்ணி ஊற்றிக்கிங்க.
ஆமா.
சாதாரண கிணறு தண்ணி ஊற்றினாலும் சரி, ஆரோ எது ஊற்றினாலும் சரி, அதோட நியூட்ரான் தான் நம்ம முக்கியம்.
ம்.
எலக்ட்ரானும் தேவையில்லை, புரோட்டானும் தேவையில்லை, நியூட்ரான். நியூட்ரான் வந்து அந்த தண்ணிக்குள்ள அருந்துட்டே இருக்குது. ஆஹ், வெள்ளி கம்பி கையில் இருக்கிற வெள்ளி மரம் வச்சுங்க, வெள்ளி மரம் இருந்தா வெள்ளி மரத்தை பிடிச்சிக்குங்க. அதே மாதிரி அது ஒரு செ- அந்த செம்பு கம்பி சுற்றிக்குங்க. அப்புறம் ஜிங்க் கம்பி, உங்க கட்டு கம்பி இருக்குல்ல, ஜிங்க் கம்பி, கலாய் கம்பி, ஜிஐ கம்பின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஜிஐ கம்பினா அஹ், சுத்தமான சுத்தமான ஜிங்க் கம்பியும் இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைன்னது இரும்பு கம்பி மேலே கலாய் பூசப்பட்டதா ஜிஐ கம்பிம்பாங்க. அதை துருப்பிடிக்க துணி காய போடுறோம்ல, அதுதான் அது. அதை கட்டு கம்பி சுத்தம் பல பல பலன்னு இருக்கும், பல பலன்னு இருக்கும்.
ஆமாமா. இருக்கும்.
ஆமாம், அந்த கம்பி வச்சு பார்த்துட்டு மல்டிமீட்டரில் கனெக்ஷன் பண்ணி பாருங்க. பாயிண்ட் நைன் வோல்ட் கிடைக்கும். Point nine volt hundred milli amp கிடைக்கும். இது ஆச்சு, என்னால் நம்பவே முடியல. ஒரு மாசத்துக்கு கிடைக்கும். எவ்வளவு? அந்த தண்ணி காயற வரைக்கும் ஒரு வோல்ட்டுமும் ப நூறு மில்லி ஆம்பும் கிடைக்குது. அ- நாம நினைக்க வேண்டிய அடுத்ததுன்னா, அடுத்தது வந்து இந்த வோல்ட்டு ஒரு ஒரு வோல்ட் கண்டுபிடிச்சாச்சு, அது பொட்டன்ஷியலை கண்டுபிடிச்சாச்சு. கைனட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா நூறு தான் வருது. நமக்கு வந்து ஆயிரம் வரணும், ஆயிரம் மில்லி ஆம்ப் வரணும். ஆயிரம் மில்லி வோல்ட் வந்துடுது, ஆயிரம் மில்லி ஆம்ப் வரணும். தொள்ளாயிரம் மில்லி ஆம்ப் ரைஸ் பண்ண முடிஞ்சுது. அது எப்படி? அது பார்த்தீங்கன்னா நியூட்ரான் அதிர வைக்கணும். இந்த நியூட்ரான் அப்படியே பிழிஞ்சு எடுக்கணும். நியூட்ரானை சிதைக்க கூடாது, அஹ் அணுவை சேர்க்க கூடாது, அணுவை பிரிக்க கூடாது. அதை உள்ள ஓட்டையை போட்டு உறிஞ்சு எடுத்துடணும். எப்படி ஆரஞ்சு பழத்தை நடுவில் ஓட்டை போட்டு அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே எலுமிச்சை பழத்தை அப்படி சப்பி சப்பி குடிப்போம் இல்லையா? அந்த காயும் சிதைக்கக்கூடாது, பிடிச்சி கசக்குவோம்.
ஆமா.
கசக்கிறப்ப என்ன ஆகும்? உள்ள சாறு வந்துடும். கரும்பு நசுக்கிற மாதிரி நசுக்கணும்.
ம்.
கரும்பு நசுக்கின சாறு வருது. மீண்டும் அந்த கரும்பு சக்கை என்ன பண்ணலாம்? அடுப்பெருக்க பயன்படுத்தலாம்.
அடுப்பருக்கு பயன்படுத்தி அந்த கரும்பை வந்து அஹ், சாறை வந்து வெள்ளமா மாத்திரலாம். மீண்டும் கடைசியில் இருக்கிற சாம்பலை கூட மீண்டும் அஹ், பயிர் பயிர் பச்சைக்கு போட்டோம்னா அது நல்லா வளரும். அப்ப எதுவுமே அங்க சேதாரம் இல்லை. ஆனால் இவனுங்க அணுவு புடக்குங்க, அணுவை புடைச்சி நாட்டை, அணுவை புடக்குங்க பேர்ல நாட்டை கெடுத்தானுங்க. அணு சேர்க்கைங்கிற பேர்ல நாட்டை கெடுத்துட்டு இருக்கிறானுங்க. இப்போ அணு சேர்க்கிற முறையை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கானுங்க சைனாக்காரனும் ஐரோப்பியக்காரனும். ஒன்றும் நடக்காது, தோல்வியில தான் முடியும். பல லட்சம் கோடி இந்தியா கூட அதுக்கு முதலீடு பண்ணியிருக்குது. ஒன்று தோல்வி தான் நட- இது வரைக்கும் சக்சஸ் பண்ணல. கேட்டா மில்லி செகண்ட், அதாவது நானோ செகண்ட் வரைக்கும் தான் அந்த ஹீட்டு நிக்குதுங்கிறான். ஹீட்டே தப்பு, முதல்ல லாஸ் ஆகும். கூலிங் இப்போ நான் கூலிங் என்ன பண்ணிருக்கேன்னா, மின்சாரத்தை தடை ஒரு காந்தத்து மேல சுத்தமான அஹ், இப்ப வந்து இப்ப அஹ், இப்ப வண்டி வாகனம் கூட ஓடுது இல்லையா, அது காந்தத்துல தான் ஓடுது.
ஆமா.
அஹ், அ- அதுல பாத்தீங்கன்னா நியோடைமம்னு ஒரு காந்தம் இருக்கு. அது காஸ்ட்லி. அந்த காந்தத்தை உற்பத்தி பண்றதே சைனாக்காரன் தான். இப்ப மின்சாரத்தை குளிர்ச்சியா மாத்த முடியும்னு நான் கண்டுபிடிச்சிருக்கேன். மின்சாரம் போகிறப்போ மின்சாரம் பார்த்தீங்கன்னா இந்த லைட் வெலாசிட்டி, இந்த லைட் அப்படி கிராஸ் பண்ணி போகும். மின்சார ஒயர் லைட்டு தான் போகுது. அங்கே வந்து எலக்ட்ரான் அப்படி நின்றுருக்கும், புரோட்டான் நின்றுருக்கும். அந்த லைட்டு தான் போய் டக்குன்னு அடிக்கும், அடிச்சு எல்லா எலக்ட்ரானையும் நகர்த்தும். அப்போ ஹீட் உண்டாகுது. அதனால ஹெவி லாஸ் வருது. நூறு வோல்ட் கொடுத்தோம்னா அந்த பக்கம் ஐம்பது வோல்ட்டு தான் வரும்.
ம், ம்.
இது வந்து பயங்கரமான தப்பு. இது லைனர் மூமெண்ட்டும்பாங்க. நான் என்ன பண்ணேன், நான் வந்து ஆங்குலர் மொமெண்டம் ரவுண்டு மொமெண்ட்ல கொண்டு வர்றேன். ரவுண்டில் கொண்டு வரும்போது நீ அதே நியோடைமியம் காந்தம் இருக்குல்ல, சாதாரண பர்ஸில் நம்ம ஹேண்ட் இது பர்ஸில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்புறம் ஃபோனுடைய கிளிப் இருக்கு, இதை பார்த்து இந்த இடத்துல மேக்னெட் வச்சிருப்பேன். இந்த இடத்துல சின்ன மேக்னெட், ஆ அது வெள்ளையா இருக்கு.
ஆமா.
சில அந்த மேக்னெட் ஒன்று எடுத்துக்கங்க. எடுத்துட்டு ஒரு சொட்டு தண்ணி வச்சுட்டு ப்ளஸ் மைனஸ் வச்சு பாருங்க, கரண்டே பாயாது. அதே வந்து ஒரு சொட்டு தண்ணியை வந்து ஒரு பிளாஸ்டிக் மூடியில், அதே பிளாஸ்டிக் மூடியில் வச்சு பாருங்க, பாயிண்ட் நைன் வோல்ட்டு, அந்த பாயிண்ட் எயிட்டு பாயிண்ட் எழுநூறு மில்லி வோல்ட்டு, எட்நூறு மில்லி வோல்ட்டு, தொள்ளாயிரம் மில்லி வோல்ட்டு கரெக்டாக பிடிச்சோம்னா, சாட்சியெல்லாம் பிடிக்கணும், கரெக்டாக பிடிச்சோம்னா தொள்ளாயிரம் மில்லி கொஞ்சம் கோணமானே வச்சோம்னா எழுநூறு மில்லி வோல்ட்டு காட்டும். அது நமக்கு வந்து மின்சாரத்தை, அதாவது என்னன்னா மின்சார கடத்தையே நிறுத்துது இந்த காந்தம். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இது என்ன ஆகுதுன்னா நேராக போறதை வந்து வட்டமா மாத்திட்டோம். இது இப்ப கண்டுபிடிச்ச ரெண்டு நாளைக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி அதுக்கு நோபல் பரிசு வாங்கலாம். இதனால என்ன ஆன எதிர்காலத்துல அஹ், மின்சார கசிவை தடுக்கலாம். அதுக்கப்புறம் மின்சாரத்தை வட்டமா மாத்தி மின்சாரத்தை குளிர், அது காந்தத்தை குளிர்ச்சியா மாத்தலாம். காந்தத்தை வச்சு ரெஃப்ரிஜிரேட்டர்ல கொண்டு வரலாம். காந்தத்தை வச்சு மின்சாரம் எடுக்கலாம். குளிர்ச்சியான மின்சாரத்தை எடுக்கலாம். என்னது? கசிவு இல்லாதது, வேஸ்ட் இல்லாம, ஹீட் இல்லாத மின்சாரத்தை. இப்ப கூட ஜெர்மன் இந்த இது இஸ்ரேல் ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்குது.
ம், ம்.
இஸ்ரேல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹீப்ரு பல்கலைக்கழகத்துல அவர் பேரு ஆஹ், அவர் பேரு அஹ், கோஸ்லோவ்னு பேரு. அது பார்த்தீங்கன்னா ரோனி கோஸ்லோ அப்படின்னா அவர் மிகப்பெரிய விஞ்ஞானி. அவர் குவாண்டம் விஞ்ஞானி. இப்ப நான் குவாண்டம் ரிசர்ச் பண்றேன். நான் வந்து நீட் என்னது வந்து நியூட்டன் ஆராய்ச்சி தான்.
நியூட்ரினா நியூட்ரான், நியூட்ரான் சொல்லுங்க, எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் சொல்லுங்க பாருங்க. எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான். நான் நியூட்ரான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன். நியூட்ரான் ஆராய்ச்சி நிறைய கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தான் நோபல் பரிசு வாங்குறதுக்கு என் பொண்ணு நானும் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சேன். என் பொண்ணு நானும் கண்டுபிடிச்சி இப்போ இங்கிலாந்துல ஹெட்ஃபோர்ட் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸ்வீடன்ல என்னுடைய மாணவர் ஒருத்தர் இருக்கார், உங்களை மாதிரி மாணவர் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து என்ஜினியர். அவர் அவர் வந்து அந்த ஸ்வீடன்ல இருக்கிற ஸ்டாக்ஹோம் யூனிவர்சிட்டிக்கு போய் நேரடியாக டிஸ்கஸ் பண்ண போறாரு. பண்ணிட்டு அங்க கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து பத்தி முதல்ல ஆற்றல் வந்து கூடுறதும் இல்லை குறையிறதும் அது இயற்கையாக இருக்கு நிரூபிக்கிறது. அதற்கப்புறம் வந்து அஹ், இந்த நியோடைமம் காந்தத்து மேல வாட்டர் மாலிகுல் வச்சோம்னா சப்ளை நடக்கிறது இல்லை, மின்சாரம் போய் நின்னுக்குது, மின் மின்சாரம் உற்பத்தி ஆக மாட்டேங்குது. பக்கத்தால வச்சோம்னா அதே பிளாஸ்டிக் மூடியில் வச்சோம்னா மின்சாரம் தொள்ளாயிரம் மில்லி வோல்ட்டு அறுநூறு மில்லி வோல்ட்டு காட்டுது. அதே மேக்னெட் மேல வச்சோம்னா இந்த சில்வர் கம்பியும் ஜிங்க் கம்பி வச்சோம்னா ஜீரோவுக்கு போகுது. அதே அலுமினியம் கம்பியும் காப்பர் கம்பி வச்சு ஒரு இரநூறு மில்லி வோல்ட்டு காட்டுது. அப்போ இங்க ப்ளஸும் காட்டுது மைனஸும் காட்டுது. நமக்கு எதிர்காலத்துல தரமான மின்சாரம் வேணும்னா எலக்ட்ரானிக் சிப்பு, நல்ல ச- தரமான எலக்ட்ரானிக் சிப் வேணும்னா பியூர் சில்வர் பியூர் ஜிங்க் வச்சோம்னா மின்சாரத்துக்கு கொடுத்தோம் அது குளிர்ச்சியா மாறிக்கும். தடை பண்ணலாம், ஒரு ரெசிஸ்டர் மாதிரி அஹ், தடை பண்ணலாம். அப்புறம் டயோடு மாதிரி ஃபார்வேர்டில் கொண்டு வரலாம், பேக்வேர்டு கொண்டு வரலாம், ஹீட் பண்ணலாம், குளிர்ச்சி பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ஒரு மைக்ரோ சிப்ல இருந்து ஒரு வாட்டர் ஒரு வாட்ஸ் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணலாம். இப்ப தண்ணியே மின்சாரம் உற்பத்தி பண்ணுதுங்க, தண்ணியே.
மின்சாரத்த உற்பத்தி பண்ணுது.
இது எவனுமே சொல்லவே இல்லையே. அழிவில்லாத மின் இந்த ஒண்ணும் இல்லை. நீங்க ஒரு வாட்டர் பாட்டில சின்ன ஒரு அஹ், சின்ன ஒரு ஏதாவது பேனா மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாம். பேனா, அந்த பேனா மூடி, அந்த பேனா மூடியில அஹ், அல்லது பிளட் சாம்பிள் டியூப் இருக்குது. சின்ன பிளட் சாம்பிள் டியூப் பார்த்தா ரெண்டு எம்எல் மூணு எம்எல் பிளட் சாம்பிள் சிரிஞ்சு மாதிரியே இருக்கும். அது பிளட் சாம்பிள் மூடி. அல்லது அந்த இது இன்ஜெக்ஷன் பாட்டில் இருக்கு, சின்ன பாட்டில் இருக்கு, அஞ்சு எம்எல் பாட்டில் இருக்கு, இன்ஜெக்ஷன் பாட்டில். மேலே அலுமினிய கேப் போட்டிருக்கும். அலுமினிய கேப் பிச்சுட்டோம்னா ரப்பர் இருக்கும், அது அருமையான தரமான இருக்கும். அதில் ரெண்டு ரெண்டு டிராப் மூணு டிராப்பு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதில் ஒரு பக்கம் வெள்ளி கம்பி, ஒரு பக்கம் ஜிங்க் கம்பி சொருகி விட்டு அந்த ரெண்டு மணி கீழே இருக்கிற கூட ரெண்டு ஒட்டக்கூடாது, மேலே ஒட்டக்கூடாது. இது நீங்கள் எப்படி மல்டிமீட்டரில் கனெக்ஷன் பண்ணி ப்ளஸ் மைனஸ் கனெக்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நைன் வோல்ட்டு அந்த தண்ணி காயிற வரைக்கும். ஏன்னா அந்த ரப்பர் வந்து கா காற்றை வெளியே போக விடாமல் பிடிச்சிக்காது, தரமான கிளிப்பாக இருக்கும். ரப்பரை புல் அமுத்த டப்புன்னு பிடிச்சிக்கும், அவ்வளோ சீக்கிரம் கையில் திறக்க முடியாது. அதான் அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா வேக்கும் மாதிரி அது பிடிச்சிக்கும், உள்ள இருக்கிற காற்று வெளியே போக அந்த மாதிரி ஒரு வ- நல்ல குவாலிட்டியான பாட்டில். பார்த்தா ஒன்றும் இல்லைங்கிற எனக்கு அதுதான் மிகப்பெரிய அறிவே தந்தது. அதில் ஊற்றிட்டீங்கன்னா ஆறு மாதத்துக்கு தண்ணியே காயாது. ஆறு மாதத்துக்கு.
தண்ணி காயாது.
ஆனால் அந்த point nine volt hundred milliamp காட்டிக்கிட்டே இருக்கும். எப்படிங்க சாத்தியம் இது? குறையிறது இல்லை. என்னது, நீ வேணா தண்ணி ஊற்றிட்டு ஒரு மாதம் செக் பண்ணி பாருங்க, அந்த தண்ணி குறையவே கிடையாது. இந்த ரப்பர் தான் ரொம்ப முக்கியமானது. ரப்பர் வந்து கின்னுன்னு பிடிச்சிக்கணும், கொஞ்சம் கூட லீக் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கம்பி சொருக்கிறப்ப கெட்டியாக சொருக்கணும். இந்த கெட்டியான கம்பி சொருக்கிட்டு அஹ் மேலே வந்து இது எரால்டேட் வச்சுட்டோம். எரால்டேட் அது வந்து அஹ், அந்த குயிக் ஃபிக்ஸ் இருக்கு, அதை வச்சுட்டோம்னா காற்று வெளியும் போகாது. அப்போ அந்த கம்பி மட்டும் வெளியே நீட்டிட்டு இருக்கும். ரெண்டு சைடு ஒரு ஆறு சென்டிமீட்டர் வெளியே நீட்டிட்டு மாதிரி இருக்கணும். கீழே ஒரு அந்த பாட்டில் தொட்டுட்டு இருக்கணும். அந்த தண்ணியில மூழ்கி இருக்கணும், அவ்வளோதான். கீழே முனையும் முட்டக்கூடாது, மேல் முனையும் முட்டக்கூடாது. ப்ளஸ் மைனஸ் கனெக்ட் பண்ணி நேராக நூ ஒரு இதுல மல்டிமீட்டர், அதாவது நூறு ரூபாய்க்கு விற்கிறத வச்சு பார்த்துங்க. அறிவாளி அப்பதான் நம்ம அறிவு, நம்ம தமிழர்கள் எப்ப ஏற்பட்ட அறிவாளிகள் இது வரைக்கும் நம்ம தூங்கிட்டு இருக்க இரண்டாயிரம் வருஷம் நம்ம தூங்கிட்டு இருந்திருக்கிறோம். இனிமேல் தான் குவாண்டம் புரட்சியே வரப்போகுது. நான் குவாண்டத்துல இறங்கியிருக்கேன். என்னுடைய ரிசர்ச் வந்து நியூட்ரனும் அந்த நியூட்ரான் தான் என்னுடைய ஆராய்ச்சியா இருக்கு. நியூட்ரான் நியூட்ரானை வைத்துக் கொண்டு ஒரே ஒரு பாட்டில், அதாவது மூணு எம்எல் தண்ணி இருந்தால் போதுமானது, ஒரு வீட்டுக்கான மின்சாரத்தை உற்பத்தி பண்ண முடியும். அது வந்து மைக்ரோ சிப்பா கொண்டு கன்வெர்ட் பண்ணணும். மைக்ரோ சிப்பா கன்வெர்ட் பண்ணி அஹ், என்ன பண்ணோம்னா எலக்ட்ரிசிட்டி வெளியே எடுக்கலாம். இன்பில்ட்டா பண்ணிடு. இதே தண்ணியை வந்து இன்பில்ட், இப்போ இதை வந்து ஒரு- ஒரு மாசத்துக்கு அந்த மூணு எம்எல் தண்ணி போதும்னா அதுல இருந்து ஒரு ஒரு வாட்ஸ் வரும். அஹ் ஒரு ஆ- ஒரு வோல்ட் எடுத்தாச்சு, அஹ், நூறு மில்லி ஆம்ப் எடுத்தாச்சு. இன்னும் நாம தேவையான தொள்ளாயிரம் மில்லி ஆம்ப் தான். என்னது தொள்ளாயிரம் மில்லி, நூறு மில்லி ஆம்ப் வந்துருது. அது ஒரு வோல்ட் நூறு மில்லி ஆம்ப் வந்துருச்சு. நமக்கு ஒரு வோல்ட்டு ஒரு ஆம்பியர் வந்துட்டா ஒரு வாட்ஸ் ஆச்சு. ஒரு பாட்டிலுக்கு ஒரு வாட்ஸ்னா நூறு பாட்டிலுக்கு நூறு வாட்ஸ் ஆச்சு, நூறு ஆம்பியர் ஆச்சு, பத்தாயிரம் வாட்ஸ் வரும் வெளியே. நம்ப முடியாது. இதை வந்து இன்பில்ட் பண்ணி அஹ், கொண்டு வரணும். அந்த அந்த டிசைன் பண்ணிட்டு இருக்கிறேன், இன்பில்ட் எப்படி பண்றது அப்படின்னு. இதெல்லாம் இன்னைக்கு நான் யூடியூப்ல போட்டோம்னா நாளைக்கு எவனா தொத்து கூப்பிட்டு கன்வெர்ட் பண்ணி பாருங்க. முதல்ல அவனே எந்த ஐஐடியிலும் பண்ணினதே இல்லை. இதெல்லாம் பியூர் வாட்டர் பியூர் வாட்டர்னு சொல்லி சொல்லி ஏமாத்திட்டு இருக்கானுங்க. பியூர் வாட்டர் தேவையில்ல, ஒரு புண்ணாக்கும் தேவையில்லை.
மூளை சரியா வேலை செய்யல.
நச்சுத்தன்மை க- ஆ?
மூளை சரியா வேலை செய்யல.
ஆமா, எந்த ஐஐடியும் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியாதுங்க. ஐஐடிக்கும் தெரியாது, இஸ்ரோவுக்கும் தெரியாது, அப்புறம் டிஆர்டிஓவுக்கும் தெரியாது. எல்லாம் எல்லாமே இந்த வெள்ளைக்காரனுக்கு அடிபணிக்கிற ஒரு, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, கொமா குமாஸ்தா கல்வி தான் அவன் படிச்சுக்கிட்டு எவனுக்கு எவனாங்க எவனாவது இந்தியாவோட பிரச்சனை எவனாச்சும் தீர்த்திருக்கானா? எந்த ஐஐடியாவது இந்தியா பிரச்சனை தீர்த்திருக்கானா? எந்த இஸ்ரோவாவது இந்தியா பிரச்சனை தீர்த்திருக்குதா? எந்த டிஆர்டிஓ இந்தியா பிரச்சனை தீர்த்துருக்குதான்னு கேட்கறேன். சும்மா எப்ப பார்த்தாலும் டெவலப்பர், அதாவது காப்பியர் அண்ட் டெவலப்பர். வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிப்பான், காப்பி பண்ணுவான், டெவலப் பண்ணுவான். வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிப்பான், ஆஹ் கண்டுபிடிச்சு பேப்பர்ல வருதா, அப்புறம் நெட்ல போய் பிச்சை எடுத்து டெவலப் அவன் கொடுப்பான், கொஞ்சம் வச்சுக்கோ அப்படிம்பான், கிரியேட்டிவிட்டிக்கு வேணும்பான். அது அரசியல் வேற நடக்கும். ஏ, அப்படி இப்படி பார்ப்பான், அதை அப்படியே காப்பி பண்றது, அப்புறம் அதை டெவலப் பண்றது, இப்படித்தானே தவிர இந்தியாவில இந்த நூறு வருஷமா ஒருத்தனாவது நோபல் பரிசு வாங்கியிருக்கான். யோசிச்சு பாருங்க, இந்தியாவில எவனாச்சும் பிசிக்ஸ்ல சர் சி வி ராமனை தவிர எவனாச்சும் நூறு வருஷத்துல நோபல் பரிசு வாங்கியிருக்கான்? பிசிக்ஸ்ல எவனும் வாங்குறது இல்ல. சுப்பிரமணிய சந்திரசேகர் வாங்கினாரு, அது பிளாக் ஹோல், அது இருந்தா என்ன இல்லாட்டி நமக்கு என்ன? அது எங்கேயோ இருக்குது, அதை கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறது? வயிற்றுக்கு சோத்துக்கும் ஆகாது, மீன் பிடிக்கிறதுக்கும் ஆகாது, பற்ற கடைசிலுக்கும் ஆகாது, லேத்து பற்றைக்கும் ஆகாது, எதுக்கும் ஆகாத கண்டுபிடிப்பு தான் சர் சி வி ராமன் கண்டுபிடிப்பு மட்டும்தான். அதே மாதிரி ரேடியோ கண்டுபிடிச்சாரு யாரு? அஹ் ஜெகதீஷ் சந்திர போஸ். அவரு தான் ரேடியோ, மார்கோனி ரேடியோ கண்டுபிடிக்கல, பேசிக்கே வந்து இவர் கண்டுபிடி, இதை பார்த்து காப்பி அடிச்சு இத்தாலிக்கார் மார்கோனி நோபல் பரிசு வாங்கிட்டாங்க. திருட்டு பயலுக்கு எல்லாரும் திருடனுங்க, இளிச்சவாயம் பூரா இந்தியர்கள். இவனுக்கு கல்வியே கிடையாதுங்க. அப்புறம் வெள்ளைக்காரனுடைய கல்வி சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன். இப்போ உங்க உங்கள் நோய் வந்து ninety eighty percent eighty five குணமாச்சே இல்லை. எந்த கல்வி நீங்க அமை- சித்தர்கள் கல்வி தானே பின்பற்றணுமா?
ஆமா.
அது கண்ட்ரோல் ஆச்சு இல்லையா?
கண்ட்ரோல் ஆனது, பசி கண்ட்ரோல் பண்ணியாச்சு, எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுமே இல்லையா? இதுதான் விஞ்ஞானம்ங்கிறது. சரியா? அஹ் நீங்க ஏதாவது அறிவு சொல்லி ஏன்னா இதை செக் பண்ணிட்டு எனக்கு கொடுங்க. எனக்கு வந்து இந்த மெடிக்கல் வேஸ்ட் பாட்டில் வந்து அது இன்ஜெக்ஷன் பாட்டில், அது எங்க பார்த்தாலும் கிடக்குது இல்லையா? ரெண்டு பாட்டில், ஒரு பாட்டில் எடுத்து பியூர் வாட்டர் அந்த மேல இருக்கிற அலுமினியத்தை கழட்டி போட்டு உள்ள இருக்கிற ஒரு ரெண்டு டிராப் தண்ணி ஊத்திக்கிங்க. ஆர்ஓ வாட்டர் ஊற்றினாலும் சரி, அஹ் நமக்கு வந்து கிணத்து டிச்சு தண்ணி ஊற்றினாலும் சரி, நமக்கு தேவை நியூட்ரான். அதுல எலக்ட்ரான் எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் இருந்தா அது எது வேணாலும் பண்ணலாம். பியூரும் கிடையாது, ஒரு புடலங்காயும் கிடையாது. நமக்கு தேவை எலக்ட்ரான் இருக்கணும், நியூட்ரான் இருக்கணும், புரோட்டான் இருக்கணும். இ- இல்லாதது உலகத்துல கிடையாது. உலகத்துல எல்லா பொருளையும் எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் இருக்கும். சாதாரண இந்த செல்லு, சாதாரண இந்த புத்தகம், பேப்பர், காகிதம் எல்லாமே எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் ஆனது. அதுல நியூட்ரானை தூண்டி விட இந்த தண்ணி தான் இந்த வேலை பண்ணுது. தண்ணி தான் உயிர். அந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வினாடிக்கு அது மைனஸ் அறுபத்தி நாலு, அதாவது மைனஸ் அறுபத்தி நாலு ஒரு ஒன்னு போட்டு ஒரு வினாடி நேரத்துல ஒன்னு போட்டு அறுபத்தி நாலு சைபர் போட்ட அந்த குறைந்த எல்லை அளவுல இது துடிக்குது. ஒரு வினாடிக்கு ஒரு துடிப்பு, ஒரு வினாடி எல்லாம் கிடையாது. ஒரு வினாடிக்குள்ள பல கோடி தடவை துடிக்கணும்.
ம்.
ஒரு வினாடிக்குள்ள
பல கோடி.
தடவை துடிக்கிறது நியூட்ரான் மட்டும்தான். ஆச்சரியமா இருக்கு. அது பத்து பாட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா எல்இடி அடிக்கலாம். ஒரு பாட்டிலுக்கே இந்த வோல்ட் ஒரு வோல்ட் வந்துடும். பத்து வோல்ட் வச்சுட்டீங்கன்னா, பத்து பாட்டில் வச்சுட்டு எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு கிராம் தண்ணி ஏதோ ஒரு அஹ், கிண தண்ணி ஊற்றி விட்டீங்கன்னா அந்த நியூட்ரனை நியூட்ரான் அதிர ஆரம்பிச்சிடும். எல்இடி பட்டை கலப்பை எல்இடி
பட்டைய கெளப்புது.
பத்து வோல்ட்டுங்க விளையாட்டுல எத்தனை வோல்ட்டு?
பத்து வோல்ட்டு.
பத்து வோல்ட் பத்து கிராம் தண்ணியில இருந்து நினைச்சு பாருங்க. ஒரு மாசத்துக்கு எரியும். எத்தனை மாசத்துக்கு?
ஒரு மாசத்துக்கு.
ஆஹ் அந்த தண்ணி மட்டும் ஆவி ஆகலைன்னா ஒரு வருஷத்துக்கு எரியும். <laughs> நம்பவே முடியாது. அது என்ன தெரியுமா பண்ணு, ஒன்பது வோல்ட்டுக்கு போயிடும், திருப்பி ஒரு வோல்ட்டுக்கு வந்துடும், மீறி ஒரு வோல்ட்டு இருந்து ஒன்பது போய் மாறி மாறி இறங்கிட்டே இருக்கு. நீங்க வந்து குழப்பிக்க கூடாது. என்னடா எரி ஆஹ் அதுதான் சுவாசம். அதுதான் விண்வெளி சுவாசிக்கிறதுங்கிறது. அது அடி அடிப்படையே. அது வந்து எலக்ட்ரிக் ஜென்ரேட் பண்றது இல்ல. நான் உயிரோடு இருக்கிறேன், நான் சாகவில்லை. நியூட்ரானா அந்த நியூட்ரான் சாகவில்லை, எலக்ட்ரான் சாகவில்லை, புரோட்டான் சாகவில்லைங்கிற மாதிரி அந்த ஒன்பது வோல்ட்டுக்கு போகும், மறு ஒரு வோல்ட்டுக்கு வரும், மறுபடியும் ஒரு வோல்ட்டுக்கு போகும். இது மாறி மாறி நடந்துட்டே இருக்கும். ஆச்சரியமா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அப்போதான் உங்க உங்க சுவாசம் எப்படி அஹ், மே- விரியுது சுருங்குது, விரியுது சுருங்குது இல்ல, அதே மாதிரிதான் இதுவும் விரிந்து சுருங்குகிறது. ஒரு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பேர் செஞ்சுட்டாங்க அதை எல்லாருமே. அஹ், அஹ், ஸ்வீடன்ல ரெண்டு பேர் செஞ்சிருக்காங்க. ஸ்வீடன்ல ஒரு, இங்கிலாந்துல, அப்புறம் சென்னையில, ஹைதராபாத்ல, அஹ், இது பெங்களூர்ல, அஹ், இங்க பல ஒரு பத்து பேர் எல்லாம் எலக்ட்ரானிக் இன்ஜினியர் பேர் செஞ்சு பார்த்துட்டாங்க. ஆமா கரெக்டு தான் அப்படின்ட்டாங்க. இதுதான் உண்மை, இதுக்கெல்லாம் காரணமே நியூட்ரான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். சரிங்களா ஐயா? ஆ, நன்றி நன்றி.
ஓகேங்க.
ஆ, நன்றி நன்றி.
நன்றி.